எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ், சதீஷ் வெஞ்சர்ஸ் இருந்து. நம்ம namakkal டு mohanur போற மெயின் ரோட்ல aniyapuram பஸ் ஸ்டாண்டுக்கு அடுத்தது நம்ம ஆரியூர் பஸ் ஸ்டாண்ட்லயே குமரன் நகர் லே அவுட்ல மெயின் ரோட் மேல அந்த ஆரியூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து இறங்கி நீங்க நேரடியா லே அவுட்டுக்குள்ள வந்துக்கலாம். முப்பது அடி ரோட்டு மேல அழகான வடக்கு பார்த்து வீடு வந்து மூணே முக்கால் சென்ட் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது சதுரடி அடி நிலத்துல அழகா கட்டியிருக்கு. இந்த வீட்டை பத்தி உங்களுக்கு தெளிவா இந்த வீடியோல நான் எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். இந்த வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வீடியோக்குள்ள நான் ஃபாலோ பண்ணிக்கங்க, உங்களுக்கு கிளியரா எக்ஸ்பிளைன் பண்றேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த அழகான வீடு வந்து பாத்தீங்கன்னா வடக்கு பார்த்து வந்து உங்களுக்கு ஃபேஸ் பண்ணி கட்டியிருக்கு. ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது சதுரடி அடி நிலத்துல உங்களுக்கு நல்ல ஒரு எக்ஸ்டீரியர் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா காங்கிரீட் ப்ரொஜெக்ஷனு உங்களுக்கு எல் டைப் காங்கிரீட் ப்ரொஜெக்ஷன் கொடுத்து அதுக்கு ரெண்டு டார்க் அண்ட் மைல்டு கலர் கொடுத்து வந்து ஃபினிஷ் பண்ணிக்கிறாங்க. ஃப்ரண்ட்ல வந்து நேச்சுரல் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. ஒரு அழகான கணபதி சிம்பிள் போட்டு அதுக்கு ஒரு பாக்ஸ் டைப் காங்கிரீட் ப்ரொஜெக்ஷன்ஸ் கொடுத்து ஸ்பாட் லைட் எல்லாம் கொடுத்து சூப்பரா எக்ஸ்டீரியர் டிசைன் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்எஸ் ரேலி வித் ஒரு டஃபன் கிளாஸ் வந்து ஃப்ரண்ட் எலிவேஷன்ல கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கே ரொம்ப அழகா இருக்காது. அதே மாதிரி ஃப்ரண்ட்ல சன்செட் ப்ரொஜெக்ஷன் வந்து மழை வெயில் எல்லாம் உள்ள போகாத மாதிரி நீட்டா ப்ரொஜெக்ஷன் பண்ணி வந்து சன்செட் ப்ரொஜெக்ஷன் கார் பார்க்கிங் ஏரியால கொடுத்துருக்காங்க. ஒரு அழகான பதினாறு அடி ஓப்பன் கேட் வந்து கொடுத்துருக்கு. ஓப்பனபிள் கேட்டுங்க. ரேம்ப் வந்து ரொம்ப ஹைட்டா இல்லாம நீட்டா வந்து ஒரு பிளைன் ரேம்ப் வந்து டிசைன் பண்ணி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கிறாங்க. டோர் ஓப்பன் பண்ணி உள்ள வந்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு பதினாறுக்கு பதினாறு நல்ல பெரிய கார் பார்க்கிங். நீங்க வந்து எல்யூவி, எக்ஸ்யூவி எல்லா காருமே வந்து நீங்க செடான் டைப் கார் எல்லாமே வந்து இங்க நீங்க நிறுத்திக்கலாம். ஸோ நல்ல ஒரு ஸ்பேசியஸான கார் பார்க்கிங். கார் பார்க்கிங் ஏரியாலே வந்து உங்களுக்கு போர்வெல் சம்ப் எல்லாமே வந்துருது. ஜல மூலையில உங்களுக்கு போர் போட்டிருக்காங்க, தண்ணி தொட்டி கட்டியிருக்காங்க. உங்களுக்கு சன்சைடு எல்லாமே மடக்கி கம்பி வலை போட்டு பூசி இருக்கிறதுனால உங்களுக்கு ஈஸியா வந்து கார் பார்க்கிங் ஏரியாக்குள்ள உங்களுக்கு வெயிலோ மழையோ வராது. அதே மாதிரி கார் பார்க்கிங் வால் எல்லாமே வந்து ஃபோர் பை டூ டைல்ஸ் ஒட்டி டைல்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா கோல்டன் பினிஷிங் வந்து பீடிங் வந்து கொடுத்துருக்காங்க. பாக்குறதுக்கே ரொம்ப நீட்டா இருக்கு. கார் பார்க்கிங்கே இவ்வளவு நீட்டா பண்ணியிருக்காங்க. வீட்டோடைய ஈஸ்டர்ன் சைடு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் ஃபீட் வந்து உங்களுக்கு செட் பேக் ஏரியா கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஸ்டெப்பு கடியால வந்து உங்களுக்கு யூபிஎஸ் ப்ரொவிஷன் எல்லாம் கொடுத்து நீட்டா ஸ்டோரேஜ் கொடுத்துருக்காங்க. கம்ப்ளீட் எல்லா ஏரியாலையுமே வந்து வால் அழுக்காகாத மாதிரி டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. வீட்டுக்குள்ள உள்ள போய் வீட்டோட ரூம் சைசஸ், வீட்டோட பினிஷிங் எல்லாம் உங்களுக்கு நான் தெளிவா காட்ட போறேன். ரொம்ப எக்ஸ்ட்ரா நிறைய இருக்க போது வாங்க உள்ள போய் பார்க்கலாம். இந்த வீட்டோட மெயின் என்ட்ரன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டீ குட்ல போட்டிருக்கு. Teak wood door, teak wood frame, antique lock, French window வந்து உங்களுக்கு ஃப்ளவர் டிசைனோட கொடுத்துருக்காங்க. நல்லா பிளாக் டாப் கிரானைட் போட்டு டபுள் லேயர் கிரானைட் போட்டு நோசிங் அடிச்சு நீட்டா வீட்டோட என்ட்ரன்ஸ் வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு கார் பார்க்கிங்கோட spot light switches, calling bell switches, light switches எல்லாமே தெளிவாக கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு உள்ள போய் இன்னும் தெளிவா எல்லா விஷயத்தையும் பார்த்துலாம் வாங்க. நம்ம இப்ப வீட்டோட லிவிங் ரூம் ஏரியால இருக்கிறோம். லிவிங் ரூம் நல்ல ஒரு ஸ்பேசியஸான லிவிங் ரூம்ங்க. பதினாறுக்கு பதினாறு சைஸ்ல வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிருக்கு. ஃபோர் பை டூ டைல்ஸ் வந்து கீழே போட்டு டைல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒயிட் பிளஸ் வந்து ஒரு ஒரு சாக்லேட் கலர் வந்து டிசைன்ஸ் கிரைன்ஸ் எல்லாம் வர்ற மாதிரி டைல்ஸ் வந்து லே பண்ணியிருக்காங்க. வீட்டோட சுவர் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு கோட் வந்து பட்டி, ஒரு கோட் பிரைமர், ரெண்டு கோட் எமல்சன் போட்டு நீட்டா பினிஷ் பண்ணிருக்காங்க. லிவிங் ரூம் இவ்வளவு ஸ்பேசியஸா இருக்கிறதுனால நீங்க கார்னர் சோபா, டிவி யூனிட் எல்லாமே நீங்க இந்த வீட்டுல வந்து நீட்டா பிளான் பண்ணிக்கலாம். லிவிங் ரூமோடைய சீலிங் ஏரியால கம்ப்ளீட்டா வந்து லைட் பாயிண்ட்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கு. பெரிய விண்டோ, அதாவது நாலு டோர் வந்து ஓப்பன் ஆகுற மாதிரி எம்எஸ் கிரில்ல உட்டன்ல வந்து உங்களுக்கு டோரு பின்னட் கிளாஸ் போட்டு வந்து விண்டோ போட்டிருக்காங்க. வீட்டோட லிவிங் ரூமுக்குள்ள நல்ல ஒரு காத்தோட்டம் வெளிச்சம் வர்ற மாதிரி நீட்டா டிசைன் பண்ணி லிவிங் ரூமை பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. ஸோ லிவிங் ரூம் பாக்குறதுக்கே ரொம்ப அழகா இருக்கு. லிவிங் ரூமுடைய அக்னி மூலையில வந்து பாத்தீங்கன்னா கிச்சன் கம் டைனிங் வந்து பதினாறுக்கு பத்து சைஸ்ல வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. நீங்க டைனிங் ஏரியால ஒரு வாஷ் பேஷன் வந்துருது உங்களுக்கு. அதே மாதிரி ஒரு நல்ல விண்டோ வந்துருது உங்களுக்கு. இங்க தேவையான ஃபேன் பாயிண்ட், சுவிட்ச் பாயிண்ட் எல்லாமே டைனிங் ஏரியால கொடுத்துருக்கு. அதே மாதிரி கிச்சன்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நீட்டா டேபிள் டாப்பு, செல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே வந்து தெளிவா கொடுத்துருக்காங்க. Aquaguard point, mixie grinder point, fridge point எல்லாமே தெளிவா கொடுத்துருக்கு. கம்ப்ளீட் வந்து உங்களுக்கு டேபிள் டாப்ல இருந்து சீலிங் வரைக்கும் கம்ப்ளீட்டா டைல்ஸ் ஒட்டி கிச்சன் வால்ல வந்து எங்கேயுமே வந்து அழுக்காகாத மாதிரி சூப்பரா பண்ணியிருக்காங்க. டைல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு டீசென்டான கலர்ல வந்து ஒட்டி இருக்கு. பாக்குறதுக்கே ரொம்ப சூப்பரா இருக்கு. கிச்சன்ல ரெண்டு விண்டோ வந்துருது. ஸோ ஒரு அடைச்ச மாதிரி இல்லாம கிச்சன் பாக்குறதுக்கு நல்லா தெளிவா இருக்கு. அடுத்து இந்த வீட்டுல வந்து கீழே கிரவுண்ட் ஃப்ளோர்ல ரெண்டு பெட்ரூம் இருக்கு, அதை பாத்துலாம் வாங்க. வீட்டோட குபேர மூலையில வந்து பாத்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம் வந்து கட்டியிருக்காங்க. டோர் ஓபன் பண்ணி உள்ள வந்தோம் அப்படின்னு சொன்னா நல்லா ஒரு பதினாறுக்கு பத்து பெரிய மாஸ்டர் பெட்ரூம், நல்லா வாஸ்து பிரகாரம் ரெண்டு window, shelf, loft, spot light, A C point, T V unit point, கீழே எல்லாமே கம்ப்ளீட் வந்து ஃபோர் பை டூ டைல்ஸ் வந்து போட்டு கட்டிங்ஸ் எல்லாம் வந்து பிளாக் கலர்ல கொடுத்து பெட்ரூம் வந்து நீட்டா பினிஷ் பண்ணிக்கிறாங்க. இந்த பெட்ரூமுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் டாய்லெட் வந்துருது. ஸோ நல்லா பாரிவேர் வந்து சானிடரி ஃபிட்டிங்ஸ் போட்டு பாத்ரூம் கீழே கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருந்து மேல சீலிங் வரைக்கும் டைல்ஸ் ஒட்டி நீட்டா பினிஷ் பண்ணிருக்காங்க. பாத்ரூம் பாக்குறதுக்கே சூப்பரா இருக்கு. ஸோ பெரிய மாஸ்டர் பெட்ரூம் கிரவுண்ட் ஃப்ளோர்ல, அதுக்கடுத்து ஒரு ஜூனியர் பெட்ரூம் இருக்கு, வாங்க பாத்துக்கலாம். இந்த வீட்டுல எல்லாமே வாஸ்து வந்து பக்காவா இருக்கு. இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஜூனியர் பெட்ரூம்ங்க. ஜூனியர் பெட்ரூம்ல லாஃப்ட், செல்ஃப், அதே மாதிரி உங்களுக்கு டென் பை லெவன் சைஸ்ல இந்த பெட்ரூம் வந்துருது. இதுக்கு ஒரு அட்டாச் பாத்ரூம். பாத்ரூம் வந்து ரெண்டு பாத்ரூம் நல்லா பெரிய பாத்ரூம், நல்லா ஸ்பேசியஸா இருக்கிற மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க்கு, லிவிங், கிச்சன், பெட்ரூம்ல எல்லாமே ஒரு யூனிக் கலரை ஃபாலோ பண்ணி வீடு பாக்குறதுக்கே சூப்பரா இருக்கு. ஸோ ரெண்டு பெட்ரூம் நம்ம கிரவுண்ட் ஃப்ளோர்ல பார்த்துட்டோம். இந்த வீட்டோட இன்னொரு விஷயம் என்னன்னா அவுட்டர் ஸ்டேர் கேஸ் வழியா மேல போனோம் அப்படின்னு சொன்னா பெரிய மாஸ்டர் பெட்ரூம் இருக்கு, அதை உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. இந்த வீட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது சிம்ப்ளெக்ஸ் மாடல்ல கட்டியிருந்தாலும் மேல வந்து ஒரு பெரிய மாஸ்டர் பெட்ரூம் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க வித் அட்டாச் பாத்ரூம் டாய்லெட்டோட. அதை இப்போ உங்களுக்கு காட்ட போறேன். இந்த ஸ்டெப் வந்து பாத்தீங்கன்னா மேல மழை பெஞ்சாலோ காத்தடிச்சாலோ குப்பையோ தண்ணியோ வந்து உங்களுக்கு கார் பார்க்கிங் ஏரியாவுக்கு வராத மாதிரி ஹெட்ரூம் எல்லாம் காங்கிரீட் போட்டு கவர் பண்ணி ஸ்டெப்பே வந்து ஒரு டைல்ஸ் போட்டு ஃபினிஷ் பண்ணா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து சிமெண்ட் பிளாஸ்டிங்லேயே வந்து நீட்டா பிளாஸ்டிங் பண்ணி ஃப்ரண்ட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு உருண்டை அடிச்சு கோடு அடிச்சு நீட்டா ஸ்டெப் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸ்டெப் வழியா மேல போய் அந்த பெட்ரூம் பார்த்துல வாங்க. இந்த வீட்டோட ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய மாஸ்டர் பெட்ரூம் கட்டிக்கிறாங்க. மாஸ்டர் பெட்ரூம் போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன பால்கனி மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. மழை வெயில் தண்ணி எல்லாம் வந்து இந்த பெட்ரூம்குள்ள உள்ள வந்து ஈஸியா போகாத மாதிரி சன்சைடு ப்ரொஜெக்ட் பண்ணி நீட்டா பண்ணியிருக்காங்க. கீழே வந்து மேட் ஃபினிஷிங் டைல்ஸ் போட்டிருக்காங்க. உள்ள போய் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நல்லா பெரிய பதினாறுக்கு பத்து மாஸ்டர் பெட்ரூம், ரெண்டு விண்டோ, ஷெல்ஃப், லாஃப்ட். கீழே எப்படி பெட்ரூம்ல பார்த்தோமோ அதே மாதிரி அட்டாச் பாத்ரூம் டாய்லெட், டைல்ஸ் எல்லாமே நீட்டா போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் டாய்லெட் நல்லா பெரிய பாத்ரூம் டாய்லெட், சூப்பரான கலர்ல டைல்ஸ் வந்து ஒட்டி இருக்கு.
பாரிவேர் ஃபிட்டிங்ஸ் போட்டிருக்கு. வீட்டு நீட்டா ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டை பத்தி கம்ப்ளீட்டா உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். உங்களுக்கு இன்னும் மேலும் நிறைய தகவல் வேணும் அப்படின்னு சொன்னா ஸ்க்ரீன்ல இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. கம்ப்ளீட்டா இந்த வீட்டை பத்தி சொல்லுவாங்க. இவ்வளவு ஃபெசிலிட்டிஸ் இருக்கக்கூடிய இந்த வீட்டில், ஒரு நார்த் ஃபேசிங் வீட்டில் விலையை கேட்டீங்கன்னா ஆச்சரியப்படுற அளவுக்கு இருக்கு. வெறும் எழுபது லட்ச ரூபா தான். என்ன எழுபது லட்ச ரூபா உனக்கு கம்மியா அப்படிங்கிற மாதிரி நினைக்காதீங்க. எழுபது லட்ச ரூபாய்க்கு இவ்வளவு ரூம்ஸ் கொடுக்க முடியுமா அப்படிங்கிறது ஆச்சரியமா இருக்கு. அது மெயின் ரோடு பாயிண்ட்ல இருக்கக்கூடிய வீட்டுக்கு இவ்வளவு கம்மியான விலையில இவ்வளவு ஃபெசிலிட்டிஸோட இந்த வீடு கிடைக்குது. ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு ஜூனியர் பெட்ரூம், டைனிங், கிச்சனு, எல்லா பக்கம் self provision, lot provision, attach bathroom toilet, outer bathroom டாய்லெட்னு எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ அருமையா இருக்கு இந்த வீடு. யாரெல்லாம் இந்த வீடியோவில் இந்த வீட்டை பார்த்துட்டு இருக்கீங்களா, ஸ்க்ரீன்ல இருக்கிற நம்பர் கால் பண்ணிட்டு இன்னைக்கே வந்து இந்த வீட்டை விசிட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா சொந்தம் பண்ணிக்கங்க. அப்படி உங்களுக்கு இந்த வீடு வந்து இல்லை உங்களுக்கு இந்த பட்ஜெட்ல வீடு வாங்குறதுக்கு முடியல அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி பட்ஜெட்ல நிறைய பேர் வீடு பார்த்துட்டு இருப்பாங்க. இந்த வீடியோ ஷேர் பண்ணி வச்சீங்கன்னா நிறைய பேத்துக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு. ஸோ கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. வாழ்க வளமுடன், வளர்க இடமுடன். நன்றி.